நீங்களே பாருங்க மகாராஜா, நீங்களும் பாருங்க. இத பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் இது முழுக்க முழுக்க என்னோட திறமை மட்டும்தான், இதுக்கு பின்னாடி எந்த ஒரு தந்திரமும் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க.
சித்தசேன் அவர்களே, என்ன மன்னிக்கணும், ஆனா நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. நாம நியாயமா நடந்துக்கணும்னு தான் சொல்றேன். இந்த நான்கு கலைஞர்களும் அவங்க இசையின் திறமையால தான் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. உங்க கலை அபூர்வமானதுதான், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க நடந்த போட்டியில இதுலயும் கலந்துக்கலையே. நீங்க கண்டிப்பா அடுத்த வருஷம் நடக்க போற இசை போட்டியில கலந்துக்கணும். அதுல நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
பண்டித ராமகிருஷ்ணனை அவமானப்படுத்த இதுதான் எனக்கு சரியான நேரம். ஒரு நிமிஷம் பண்டித ராமகிருஷ்ணா, என்ன பேசுறீங்க நீங்க? ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞர் நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிறாரு, ஆனா நீங்க அடுத்த வருஷ கதைக்கு போயிட்டீங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு சொல்லுங்க, என்ன அவசியம் இருக்கு? மகாராஜா, இவரோட திறமையை நான் நேரடியா பார்த்திருக்கேன். என் மனசுல என்ன தோணுதுன்னா, இவர்தான் மிகச்சிறந்த இசைக்கலைஞரா இருக்க முடியும். இவரோட திறமையை சந்தேகப்படுறது நியாயமா படல மகாராஜா. எல்லாரும் பார்த்தாங்க, நீங்க பாத்தீங்க, நான் பார்த்தேன், நம்ம எல்லாருமே பார்த்தோம். எவ்வளவு அருமையா சித்தசேன் அவர்கள் மிருதங்கத்துல தன்னோட கை கூட படாம ரொம்ப பிரமாதமா வாசிச்சாரு. மகாராஜா, இவரோட இசையை கேட்டு எனக்கே மெய் சிலிர்த்து போய் ஆடணும் போல இருந்ததுன்னா பாத்துக்கங்களேன். ஆனா மகாராஜா, என்ன நானே கட்டுப்படுத்திக்கிட்டேன். நடனம் ஆடாம என்ன நான் எவ்வளவு கட்டுப்படுத்திக்கிட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இல்லைன்னா இங்க சௌதாமினி தேவிக்கு பதிலா நான் தான் நடனம் ஆடிருப்பேன். அப்புறம் நீங்க பண்டித ராமகிருஷ்ணா, இப்படி ஒரு அற்புதமான கலைஞரை எப்படி அவமானப்படுத்தலாம்? ஏன், எதுக்கு?
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே,
ஆமா, இவர்தான் அந்த பண்டித ராமகிருஷ்ண.
உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா?
உங்களை மாதிரி ஒரு புத்திசாலி இந்த உலகத்துல எந்த மூலையிலுமே இல்லைன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க மகாராஜாவோட நண்பர், இப்போ அவரோட முக்கிய ஆலோசகராகவும் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அஷ்டதிக்விச்சில நீங்க ஒரு மிகப்பெரிய பாகமாவும் இருக்கீங்க இல்லையா? அதனாலேயே நீங்க விஜயநகரத்தோட மிக முக்கியமான மனிதரா இருக்கீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, உங்களை ஒரு விஷயம் கேட்டுக்கவா? நீங்க தயவு செஞ்சு என்னோட அருமையான இந்த திறமைய இந்த சாதாரண இசைக்கலைஞர்களோட ஒப்பிடாதீங்க.
இது எனக்கும் அவமானம், என்னோட இந்த கலைக்கும் அவமானம்.
ஐயா, நீங்க உங்க வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க. இவ்ளோ கர்வம் உங்களுக்கு நல்லதுக்கு இல்ல.
ஒரு நல்ல இசை சுத்தமான மனசு இருந்தா மட்டும்தான் வரும். நீங்களும் ஒரு கலைஞன் தானே, அதனால வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க.
நீங்க எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்கெல்லாம் ஒண்ணு எனக்கு உபதேசம் பண்ணாதீங்க. நீங்க எல்லாரும் உங்களை தான் மிகப்பெரிய இசைக்கலைஞர்களா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, என்ன மாதிரியே இந்த மிருதங்கத்தை கொஞ்சம் கூட தொடாம வாசிச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
வாங்க வாங்க, இவர் வாசிச்சா மாதிரி உங்களால வாசிக்க முடியுமா?
என்னாச்சு? ஏன் இப்படி அமைதியாயிட்டீங்க? நிரூபிங்க, வந்து நிரூபிங்க என்னை விட சிறந்தவங்கன்னு. மகாராஜா, இப்படி எல்லாம் பேசுறதுக்காக நீங்க என்ன மன்னிக்கணும். நான் விஜயநகரத்தோட அரசவைய பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இங்க கலையையும் கலைஞர்களையும் ராஜமரியாதையோட நடத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்க வந்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் கேள்விப்பட்ட எதுவுமே உண்மை இல்ல. உங்க அரசவையில இருக்கிற எல்லார விட ரொம்ப முக்கியமான ஒரு நபரே என்ன சந்தேகப்படுறாரு, என்ன அவமதிக்கிறாரு, என் கலையை அவமதிக்கிறாரு. ஏன் மகாராஜா, ஏன்? பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நீங்க என்னோட கலையை ஏதோ தந்திரம்னு தானே சொன்னீங்க. நான் கேட்டதுல தப்பு இல்லையே. நீங்க என்னோட கலையை ஏதோ தந்திரம்னு தானே நினைச்சிருக்கீங்க. ஒருவேளை உங்களுக்கு என்னோட இந்த தெய்வீகமான கலை மேல சந்தேகம் வருதுன்னா, நான் என்னோட இந்த திறமைய கஷ்டப்பட்டு வளர்த்துக்கலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என்னோட கலைய கலையனே சொல்ல முடியாது இல்லையா? நான் சொன்னது பொய், தந்திரம், ஏமாத்து வேலை, நான் போட்டது ஒரு வேஷம், அப்படித்தானே? இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஏன் இந்த அரசவைக்கு முன்னாடி நிரூபிக்க கூடாது? நீங்க எதனால ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க?
ஆமாம் பண்டித ராமகிருஷ்ணா, நூறு சதவிகிதம் உண்மை. இதை உங்களால நிரூபிக்க முடியுமா?
நான்
ஆமாம் பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க தான். ஆ, நீங்க தானே பண்டித ராமகிருஷ்ண. அரசவையில வேற யாரும் பண்டித ராமகிருஷ்ணன் இல்லையே. சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா, உங்களால நிரூபிக்க முடியுமா?
நீங்க சித்துசேன் மேல போட்டிருக்கிற இந்த பழி உண்மைதான்னு நிரூபிக்க முடியுமா? அவர் பண்ணது கலை இல்ல, தந்திரம் தான்னு நிரூபிச்சு காட்ட முடியுமா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, ரெண்டு நாள். நீங்க சொன்ன இந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு நாள் தான் அவகாசம். நான் தர்பார்ல பிரதர்சிச்ச என்னோட இந்த கலை தந்திரம் மட்டும்தான், அதுக்கு பின்னாடி என்னோட திறமை இல்லைங்கிற விஷயத்தை நிரூபிச்சு காமிங்க. ஒருவேளை நான் உங்க எல்லாரையும் ஏமாத்துறேங்கிறத நிரூபிக்க முடியலனா என் மேல போட்டிருக்க இந்த பொய்யான வழக்குக்கான தண்டனையா நீங்க ஆறு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு நீங்க என்னோட சேவகனா வேலை செய்யணும், தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
ரொம்ப பிரமாதம்.
இங்க பாருங்க சித்தசேன் அவர்களே, நான்
பண்டிதர் ராமகிருஷ்ணா, சித்தசேன் அவர்களே, இவ்வளவு ஒரு அருமையான கலைஞரா இருக்கீங்க. உங்களுக்கு இவ்வளவு சுயநலம் மற்றும் இவ்வளவு தலைகணமா? அது சரியில்லையே. பண்டிதர் ராமகிருஷ்ணர் சார்பாக நான் உங்க சவாலை ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
மகாராஜா,
இன்னையிலிருந்து ரெண்டு நாள் கழிச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா இங்க இதே தர்பார்ல உங்க எல்லாருக்கும் முன்னாடி உங்கள மாதிரியே அவருடைய கைகள் கொஞ்சமும் படாம மிருதங்கத்தை வாசிச்சு காட்டுவார. மகாமந்திரியாரே,
ஆ சொல்லுங்க மகாராஜா.
விஜய் நகரத்தோட மிக சிறந்த இசைக்கலைஞருடைய அறிவிப்ப நாம ரெண்டு நாள் கழிச்சு அறிவிச்சுக்கலாம்.
உத்தரவு மகாராஜா.
இந்த சபை இப்போ இதோட கலையுது.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
இந்த மாதிரி ஒரு கலையை கத்துக்க குறைஞ்சது ரெண்டு வருஷமாவது ஆகும். ரெண்டே நாள்ல நீ எப்படி கத்துக்கிட்டு வரப்போற பண்டித ராமகிருஷ்ணா?
நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வாயை மூடிக்கிட்டு இருன்னு. என்னைக்கு நீ என் பேச்ச கேட்டதே இல்ல. இதுல என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்ட. இன்னும் ரெண்டு நாள்ல நான் பண்டித ராமகிருஷ்ணாவோட குடுமையா இல்லாம சேவகர் ராமகிருஷ்ணாவோட குடுமையா இருக்க போறேன்.
நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அந்த சித்தசேனுடைய திமிரு அடக்கி அவனுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கறதுக்கு இந்த சவாலை ஏத்துக்கிறது ரொம்பவே அவசியமா இருந்துச்சு. நான் முழுமையா நம்புறேன் நீங்க.
நான் கண்டிப்பா மத்தளத்தை தொடாமலேயே வாசிக்க கத்துப்பேன்னு. அதான மகாராஜா?
ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஆனா எப்படி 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 முடியும் மகாராஜா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
நான் எப்படி மகாராஜா கவலைப்படாம இருப்பேன்? அதை இப்ப நாள்ல கண்டுபிடிக்கணும்.
ஆனா நான் முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? என்ன என்ன முடிவு பண்ணிருக்கீங்க மகாராஜா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை நாம கண்டுபிடிக்கணும்னா அது உங்களால தான் முடியும்.
ஆ,
அதாவது நானும் யோசிக்கிறேன், நீங்களும் யோசியுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு விடையை கண்டுபிடிக்கலாம். சரிதானே?
சரிதான் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே?
ஒன்னும் பிரச்சனை இல்லை மகாராஜா.
அற்புதம் அற்புதம். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்க. வழி எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க.
அவருக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப நான் இதுக்கு எப்படி தீர்வை கண்டுபிடிப்பேன்?
ராமா, இதுக்காக நீ யாரையும் எதிர்பார்க்காத. இந்த பிரச்சனைக்கான விடைய நீ மட்டும்தான் தேடணும். இல்லனா சித்தசேனோட சேவகனாக தயாரா இருந்துக்கோ.
முடிஞ்சது.
இது பாருங்க சித்தசேன் அவர்களே, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட எப்பவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அவன் கண்டிப்பா உங்களை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுவான். எப்படியாவது உங்ககிட்ட பேசி பேசி நீங்க போட்ட சவால்ல இருந்து பின்வாங்கிக்க சொல்லி கண்டிப்பா வருவான். அப்ப நீங்க அதுக்கு நிச்சயமா ஒத்துக்கவே கூடாது. பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான் புத்திசாலிங்கிற தலகணத்தோட அலையறான். இப்போ அந்த கடவுளோட அருளால அவனோட தலகணம் அழிய போகுது. அவன் தலகணத்தை நீங்க தான் அழிச்சாகணும். சொல்றது புரியுதுல்ல?
புரியுது குருவே, ரொம்ப நல்லா புரியுது. நீங்க கவலைப்படாதீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு வச்சிருக்க இந்த சவாலை நான் கண்டிப்பா திரும்ப எடுத்துக்கிறதா இல்ல. கண்டிப்பா இல்ல. அதுக்கு பதிலா அரசவையில இருக்கிற ஒவ்வொருத்தர் முன்னாடியும் அவனை அசிங்கப்படுத்தியே தீருவேன். உங்களுக்கு நடந்த அவமானத்துக்கான பதிலடியாவும் அது இருக்கும். நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன்.
பிரமாதம். ரொம்ப நன்றி. நீங்க கவலைப்படாதீங்க. விஜயநகரத்தோட மிகச்சிறந்த இசைக்கலைஞருங்கிற பட்டம் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது, அதுல சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்ல, நான் மகாராஜா கிட்ட அரசவை இசைக்கலைஞராகவும் உங்களை நியமிக்க சொல்லி சொல்றேன்.
ரொம்ப நன்றி குரு அவர்களே.
சித்தசேனா அவர்களால பண்ண முடியும் போது நம்மளால ஏன் பண்ண முடியாது?
ஆனா மகாராணி திருமலாம்பா, நீங்க இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கரண்டியையே பயன்படுத்தாம நான் சமையல் செய்யணும்னு நினைக்கிறேன் மகாராஜா. சேவகரே, கடாயில கரண்டிய போடுங்க.
மகாராணி அவர்களே, பாயசம் தயாராயிடுச்சு.
ஆமா.
இப்போ அத சுவைக்க நான் ரொம்பவே ஆர்வமா இருக்கேன். இன்னைக்கு முதல் தடவை உங்க கையால செஞ்ச பாயசத்தை, அதாவது முதல் தடவை எங்க ரெண்டு பேருக்கும், அதாவது எனக்கும் மகாராணி சின்னதேவிக்கும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த பாயசத்தை சாப்பிடணும்னு தோணுது இல்லையா?
ம்.
மகாராஜா, இந்த கரண்டி ஏன் அசைய மாட்டேங்குது? இப்ப இந்த கரண்டி மட்டும் அசையலனா மொத்த பாயாசமும் தீஞ்சு போயிடும்.
தீஞ்சு போயிடும்ல, ஏற்கனவே தீஞ்சு போயிடுச்சு.
ஐயோ மகாராஜா, பாயாசம் தீஞ்சு போச்சு.
ம். பரவாயில்ல விடுங்க.
மகாராஜா, நான் சித்தசேன அவர்களை உடனே சந்திக்கணும். அவரால தான் எனக்கு விரல் கூட படாம கரண்டி வச்சு எப்படி சமைக்கணும்னு சொல்லி கொடுக்க முடியும்.
ம்.
ஐயோ கடவுளே, இது என்ன கனவா இல்ல நிஜமா? அம்மா, நீங்க எப்படிம்மா இந்த பானையை தொடாமலேயே எப்படி இதுல இருந்து சத்தத்தை உருவாக்குறீங்க? பசிக்குதா? ஓ, இதுதான் உங்ககிட்ட பிரச்சனையே. பசிச்சா அப்புறமா கூட சாப்பிட்டுக்கலாம். முதல்ல இப்ப என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இதை தொடாம இதுல இருந்து எப்படி சத்தத்தை வர வச்சீங்க?
நான் ஏதாவது சொல்ல நினைக்கும் போது சாரதா எப்படி எனக்கு குரலா இருக்காளோ அப்படிதான்.
புரியல.
புரியலையா? நான் சொல்றேன்.
ஓஹோ, ஆ, நிறுத்துங்க, போதும் போதும் போதும், எனக்கு புரிஞ்சிருச்சு.
விஷயம் என்னன்னா, விஜயநகரம் முழுக்க முழுக்க கை கூட மேல படாம மேல வாசிக்கிறத பத்தி தான் பேச்சே போயிட்டு இருக்கு. அதனால நாங்களும் அத முயற்சி பண்ணலான்னு பாக்குறோம். வாங்கம்மா.
ஆ சரி சரி, போதும் போதும். நான் கூட ஒரு நிமிஷம் எங்க வீட்டு பெண்கள் எப்படி ஒரே நாள்ல இவ்வளவு புத்திசாலி ஆயிட்டாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி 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 விடுங்க. இத சொல்லுங்களேன், நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாராவது ஒரு கலைஞனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இப்படி கையே படாம வாத்தியத்தை வாசிக்க தெரிஞ்சவங்க.
இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையும் வெறும் பேய் பிசாசால மட்டும்தான் பண்ண முடியும். அம்மா, அப்ப நீங்க விஜயநகரத்துல பேய் சுத்திட்டு இருக்குன்னு சொல்றீங்களா? இருக்கலாமா?
ராமா, சித்தசேன் உன்னை அரசவையில முறைக்கும் போதெல்லாம் எனக்கு கண்டிப்பா அவன் மனுஷனா இருக்க மாட்டான், பேயா தான் இருப்பான்னு தோணுச்சு. நான் ஒரு பேயோட சேவகனோட கொடுமையா இருக்க விரும்பல ராமா. நீ ஒண்ணு பண்ணு, உன் பொருட்களை எடுத்துக்கிட்டு இப்பவே தெனாலிக்கு கிளம்பு.
சுமாரு.
என்ன சும்மா இரு? விஜயநகரத்துல பேய் பிசாசு சுத்திட்டு இருக்கு, நீங்க என்னடான்னு என்ன சும்மா இருக்க சொல்றீங்க? அம்மா.
ஐயோ, விஜயநகரத்துல எந்த பேய் பிசாசும் வரல சாரதா. அந்த கலைஞனுடைய பேரு சித்தசேன். இன்னைக்கு அரசவையில அரசர் முன்னாடியும் நம்ம ராணிகள் முன்னாடியும் அவனோட விசித்திரமான கலைய செஞ்சு காட்டினான். அப்புறம்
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 ஆ அப்புறம்
அப்புறம் மகாராஜா எனக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. நானும் எப்படி அவன் வாத்தியத்தை தொடாமலேயே வாசிச்சு காட்டுறானோ நானும் அப்படி பண்ணணுமா. அதுவும் ரெண்டு நாளுக்குள்ள கத்துக்கணுமா.
ஒருவேளை உன்னால இத பண்ண முடியலன்னா அப்போ?
இல்லைன்னா நான் ஆறு வருஷத்துக்கு அந்த கலைஞனுக்கு நான் சேவகம் செய்யற சேவகனா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க.
எப்ப பாரு பிரச்சனையை தேடி போய் மாட்டிக்கிறது வேலையா போச்சு. நீ மாட்டுறது மட்டும் இல்லாம எங்களையும் மாட்டி விட்டுட்டு இருக்க.
ஐயோ ஐயோ, அம்மா அம்மாமா வேணாமா வேண்டாமா விட்டுருமா அம்மாமா.
அடிங்க, நல்லா அடிங்க,
ஐயோ அம்மா அம்மா வேண்டாமா, அடிக்காதீங்கம்மா, வேண்டாமா, விட்டுடுங்க.
அடிங்கம்மா, நல்லா அடிங்க.
அம்மா, உன் தடியால மத்திரத்தை வாசிக்க சொல்லல, இது கைப்படாம வாசிக்க சொன்னேன்.
அதை எப்படி வாசிக்க முடியும்?
என்ன நம்புங்க, இந்த பிரச்சனைக்கு நான் கண்டிப்பா ஏதாவது ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிருவேன்.
அதுக்கான வழி நீ வீட்டுல உட்கார்ந்திருந்தா கிடைக்குமா?
இல்ல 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 வேண்டாம், நான் நான் கிளம்பிடுறேன். சாரதா புடிச்சுக்கோ. ஐயோ நான் கிளம்பிடுறேன். அம்மா அடிக்காதம்மா.
அம்மா,
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? உள்ள போனா அம்மா அடிக்கிறாங்க, வெளியில சித்தசேனோட பிரச்சனை. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பிரச்சனைக்கான தீர்வு சித்தசேன் கிட்ட தான் எனக்கு கிடைக்கும் போல இருக்கு. ஆ, நான் அவரை நேர்ல போய் பாத்துடுறேன். ஆ,
ஆனா ராமா, சித்தசேன் ஏன் உனக்கு உதவி பண்ண போறான்? அந்த சவால் விட்டதே அவன் தானே.
ஏன்னா இப்ப இதை விட்டா என்கிட்ட வேற எந்த வழியும் இல்ல பந்து. சித்தசேன் அவர்களே,
அண்ணா, சீக்கிரம் போய் ஒளிஞ்சுக்கோங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆ, கண்டிப்பா.
வணக்கம் சௌதாமணி தேவி அவர்களே.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நான் எப்பவுமே அழகா தானே இருப்பேன்.
அப்புறம் அந்த சித்தசேன் அவர்களை எங்க தேடியும் கிடைக்கல, அவரை பார்க்க கொஞ்சம் உதவி பண்ணா நல்லா இருக்கும்.
என்ன மன்னிக்கணும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, கண்டிப்பா அப்படி நடக்க வாய்ப்பே இல்ல. அவரு பயிற்சியில இருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னோட சில நண்பர்கள் என்ன பாக்குறதுக்காக வருவாங்க. அப்போ நீங்க இங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தயவு செய்து நீங்க.
புரியுது புரியுது. அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்க.
ஈஸ்வரா, இந்த சித்தசேனும் இந்த சௌதாமணியும் சேர்ந்துகிட்டு என்ன வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்களே. கைப்படாமலேயே மிருதங்கத்தை வாசிக்கிற இந்த வித்தையை நான் எப்படி கத்துக்க போறேன்னு தெரியலையே.
ராமா, சேவக வாழ்க்கையில இருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி அது?
நீ சாரதா கிட்ட இருந்து நல்லா சமையல் பண்ண கத்துக்கோ. அப்புறம் சித்தசேனோட சேவகன் ஆனதுக்கு அப்புறம் அவரு திருப்தி ஆகுற மாதிரி சமைச்சு கொடுத்தேன்னா அவரும் திருப்தியாகி உன்னை போக விட்டுருவாரு.
வாய் மூடு. நீ யாருக்கு ஆதரவா பேசுற? எனக்கா இல்ல அந்த ஆளுக்காகவா?